வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இந்த வீடியோவில் அகநானூற்றுடைய அவுட்லைன் தான் பார்க்க போகிறோம். அகப்பொருள் பற்றிய 400 பாடல்களை கொண்ட நூல் ஆதலின் இது அகநானூறு எனப்பட்டது. இதன் மற்றொரு பெயர் நெடுந்தொகை என்பதாகும். இது 400 பாடல்களை கொண்டது. 145 புலவர்களால் பாடப்பட்டது. குறைந்தபட்சம் 13 அடிகளையும் அதிகபட்சமாக 31 அடிகளையும் கொண்டது. முழுக்க அகவல் பாக்களால் ஆனது. இதனை தொகுத்தவர் யார் அப்படின்னா மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மர். இதனை தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பெருவழுதி, வழுதி என்ற சொல் எல்லாமே பாண்டியனை தான் குறிக்கும். சரி, இந்த பாடல 3 பிரிவுகளை கொண்டது. அதாவது களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. அதாவது களிற்று யானை நிரை அப்படின்ற பிரிவுல 120 பாடல்களும், மணிமிடை பவளம் அப்படின்ற பிரிவுல 180 பாடல்களும், நித்தில கோவை என்ற பிரிவுல 100 பாடல்களுமாக 400 பாடல்களை கொண்டது. இந்த 400 பாடல்களை 3 பிரிவுல எப்படி எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம்? ஷார்ட்கட். களிமண் நீர். களிமண்ல தண்ணி ஊத்துனாதான் பானையை செய்ய முடியும், இல்லை ஏதோ ஒரு பொருளை செய்ய முடியும். களி மண் நீர், அதாவது களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. 120, 180, 100, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா இதனுடைய பாடல் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய 5 திணைகளுமே எண்களின் அடிப்படையில வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில பார்த்தா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை மேலே எழுதிக்கலாம். அதாவது 1, 3, 5, 7, 9 ஆகிய ஒற்றைப்படை வரிசைகள் வரக்கூடிய இந்த பாடல்கள் மொத்தம் 200. இந்த 200 பாடல்கள் பாலை திணைக்குரியது. அது மாதிரி குறிஞ்சியில 2, 8, 12, 18 ஆகிய எண்களை கொண்ட 80 பாடல்கள் குறிஞ்சி திணைக்குரியது. 4, 14, 24, 34 ஆகிய எண்களை கொண்ட 40 பாடல்கள் முல்லை திணைக்குரியது. 6, 16, 26 ஆகிய எண்களை கொண்ட 40 பாடல்கள் மருத திணைக்கும், 10, 20, 30, 40 ஆகிய எண்களை கொண்ட 40 பாடல்கள் நெய்தல் திணைக்கும் உரியது. ஆக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், மேல பாலை 1, 3, 5, 7, 9 200 பாடல்கள் பாலை திணைக்கும், 2, 8 ஆகிய வரிசையில் உள்ள 80 பாடல்கள் குறிஞ்சி திணைக்கும், 4, 14 ஆகிய எண்களை கொண்ட 40 பாடல்கள் முல்லை திணைக்கும், 6, 16 ஆகிய எண்களை கொண்ட 40 பாடல்கள் மருத திணைக்கும், 10, 20, 30 ஆகிய எண்களை கொண்ட 40 பாடல்கள் நெய்தல் திணைக்கும் உரியது. இந்த வீடியோல உள்ள கருத்துக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா நான் சொன்ன ஷார்ட்கட்டை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.